ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை.
காதல் களமாட வா அத்தியாயம் ஒன்று. மொரீஷியஸின் துறைமுக நகரமான போர்ட் லூயியில் தனது மீன் பதப்படுத்தும் ஆலையில் ஜன்னல் வழியே தெரிந்த காட்சிகளை வெறித்த வண்ணம் நின்றிருந்தான் ஆதிகேசவன். அவனது விழிகள் எதிரே இருந்தவற்றை பார்த்து கொண்டிருந்தாலும் மனமோ தன்னவளை நாடிச் சென்றிருந்தது. அப்பொழுது கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்த கார்த்தி, ஆதி, இந்த ஹசன் பிரதர்ஸ் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறானுங்க. நாம் போ போகிற இடத்துல எல்லாம் நுழைய முயற்சி பண்ணி நம்ம பேரை கெடுக்கும் வேலையில் இறங்கி பார்க்குறானுங்க என்று படபடத்தான். ஜன்னலை விட்டு அகலாது ம் என்றான். அவனிடமிருந்து எதிர்வினை வராது போகவே கடுப்புடன், நாம் பொறுமையாக இருக்கிறது நல்லதில்ல ஆதி, நம்ம ஆட்டத்தை காட்ட வேண்டியது தான் என்றான் எரிச்சலாக. சட்டென்று திரும்பி, என் பொண்டாட்டிக்கு பிடிக்காததை நான் செய்ய மாட்டேன் கார்த்தி என்று புன்னகையுடன் கூறிக்கொண்டு சுழல் நாற்காலியில் அமர்ந்தான். அவனது பேச்சில் கடுப்பானவன், வேண்டாம், ஏற்கனவே செம்ம கடுப்பில் இருக்க, ஏண்டா அந்த பொண்ணே உன்னை பார்த்து மிரண்டி ஓடி போச்சு மிரண்டு ஓடி போச்சு, நீ என்னடான்னா என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு என்னை படுத்திக்கிட்டு இருக்க, நியாயப்படி பார்த்தா நான் தான் உனக்கு பொண்டாட்டி மாதிரி இருக்க, ரொம்ப படுத்துறடா. என் வாழ்க்கையில் அவளை தவிர வேறு யாருக்கும் இடமில்லை, உனக்கே தெரியும் கார்த்தி, என்னுடைய எல்லாவற்றையும் விட்டு கொடுத்துட்டு அவளுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன். ம் ம் போங்கடா, நீங்களும் உங்கள் காத்திருப்போம். சரி விடு, இன்னைக்கு அவள் எங்கே போகிறா அதை சொல்லு. ஃபைலிற்குள் தலையை விட்டு கொண்டிருந்தவன் கடுப்புடன் நிமிர்ந்து, ஹசன் பிரதர்ஸ் பற்றி கேட்பேன்னு பார்த்தா இப்போவும் உன் சக்தியோட தேன் கூட பற்றி தான் கேட்பியா? பிஸ்னஸை யாரடா பார்க்குறது? அவன் பக்கம் விரலை காண்பித்து, நீ எதுக்குடா இருக்க, இதெல்லாம் நீ பார்த்துக்க, என் ஹனி சக்தி எங்கே போகிறான்னு சொல்லு. அவனை முறைத்து, சக்தி இன்னைக்கு எங்கேயும் போகலை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு லீவு போட்டிருக்காங்க, அதனால் நீ கம்பெனிலேயே அடங்கி உட்காரு. நெற்றியை நீவிக்கொண்டு சற்று நேரம் யோசித்தவன், அப்போ கிளம்பு கார்த்தி, அவள் வேலை பார்க்குற அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம் என்று எழுந்து கொண்டான். ஒருவித சிந்தனையுடன் நிமிர்ந்து பார்த்த கார்த்தி, இப்போதான் என் பொண்டாட்டிக்கு பிடிக்காத நான் செய்ய மாட்டேன்னு சொ விட்டுடுன்னு சொன்னேன், அதுக்குள்ளே சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறேன்னு சொல்கிற. அவன் அருகே சென்று தோள்களை அழுத்தி பிடித்து, நிச்சயமாக அவளுக்காக நான் இனி பழைய வாழ்க்கைக்கு போக மாட்டேன் கார்த்தி, அதுக்காக செய்ய வேண்டியதை செய்யாமல் விடவும் மாட்டேன், என்னை நம்பி வா, ஹசன் பிரதர்ஸுக்கும் வழி வச்சிருக்கேன் என்றான் விஷமச்சிரிப்போடு. கார்த்தியோ அவனை பார்த்து குழம்பிக் கொண்டே பின்தொடர்ந்தான். அவனது மனமோ, எப்படி இருந்த கேசவன் இப்படி பொறுமையின் திலகமாக மாறிட்டானே, இதே பழைய கேசவனாக இருந்தா சக்தியை டார்ச்சர் பண்ணுற சூப்பர் மார்க்கெட் மேனேஜரின் கழுத்தை சீவி இருப்பான் என்று எண்ணிக்கொண்டு அவன் பின்னே சென்றான்.
மூன்று வருடங்களுக்கு முன்பு அமைச்சரின் அனைத்து திட்டங்களையும் அம்பலப்படுத்திவிட்டு தூத்துக்குடியிலிருந்து கடல் மார்க்கமாக தப்பித்தவன் மொரீஷியஸில் வந்து இறங்கியிருந்தான். அங்கு அவன் சம்பாதித்த பணத்தை வைத்து ஏற்கனவே தொழில் தொடங்கப்பட்டு நடந்து கொண்டிருந்தது. அதனால் எளிதாக அங்கேயே தங்கிவிட்டான். ஆனால் அவனது கவனம் முழுவதும் சக்தியின் மீதே இருந்தது. சக்தியோ தன்னை சுற்றி நடந்தவைகளை எதையும் கவனிக்காது கேசவன் மீது வெறுப்புடனே இருந்தாள். அவள் அடைக்கலம் தேடி இருந்த பாட்டி அவளுக்கு எல்லாமுமாக இருந்தார். அதே சமயம் கேசவனின் ஆட்கள் அவள் அறியாமல் அவளுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருந்தனர். பாட்டி வேலை செய்து கொண்டிருந்த வீட்டில் குழந்தைகளை கவனிக்க ஆள் தேடவும் அவரின் உதவியுடன் சக்தி அங்கு வேலைக்கு சேர்ந்தாள். முதலில் அவர்களிடம் தள்ளியே இருந்தவள் குழந்தைகளின் தாய் ரேணுவிடம் நெருங்கி பழக ஆரம்பித்தாள். ரேணுவுக்கும் தேனு சக்தியின் வெகுளித்தனம் மிகவும் பிடித்து போனது. தன் கணவருடன் சிறு பிணக்கு காரணமாக தந்தை வீட்டில் தங்கியிருந்த ரேணுவிற்கு சக்தியின் தோழமை சந்தோஷத்தை கொடுத்தது. மெல்ல அவளது மனம் மாற கணவரின் மீதான கோபம் விலகத் தொடங்கியது. ரேணுவின் கணவர் மொரீஷியஸில் சர்க்கரை ஆலை வைத்திருப்பவர். அவரின் குடும்பம் பரம்பரை பரம்பரையாக அங்கேயே தொழில் செய்தவர்கள். ரேணுவின் கணவர் சந்தோஷ் அவளை ச அழைத்துச் செல்ல வந்திருக்க சக்திக்கோ மனம் தவித்து போனது. முதலாளியாக இல்லாமல் நெருங்கிய தோழி போன்றவள் தன்னை விட்டு கிளம்பிச் செல்லப் போகிறாளே என்று சோர்ந்து போனாள். ரேணுவின் உதவியினால் நடந்தவைகளை மறந்து வாழத் தொடங்கியிருந்தாள். அவ்வப்போது இரவுகளில் கேசவனின் உருவம் வந்து மிரட்டிவிட்டு போகும் என்றாலும் அதை கடந்து போக பழகியிருந்தாள். அதே சமயம் அவனது அறையில் அவன் பிடியில் இருந்த சில நினைவுகள் அந்த கண்களில் தெரிந்த காதலை உணர்த்தி செல்லும். அதை நன்றாக உணர்ந்தாலும் தனது குடும்பத்திற்கு நடந்தவை அனைத்தும் அவனாலேயே என்றெண்ணி அதை புறம் தள்ளிவிடுவாள். ரேணு அங்கிருந்து கிளம்பிவிட்டால் தனக்கு வேலையும் இருக்காது. தனது வாழ்வாதாரத்துக்கு இருந்த ஒரே வேலையும் போய்விட்டால் என்ன செய்வது என்று தவித்து போனாள். அப்பொழுது எதிர்பாராத விதமாக துணைக்கிருந்த பாட்டியும் இறந்துவிட மீண்டும் யாருமற்ற அனாதையாகி போனாள். அத்தனை நாள் ஒதுங்கியிருந்த வல்லூறுகள் அவளை தொல்லை செய்ய ஆரம்பித்தனர். கேசவனின் ஆட்கள் அவளுக்கு பாதுகாப்பாக இருந்தனர். அதை அறியாதவள் உள்ளுக்குள் நடுங்கி போனாள். அவளின் நிலையை உணர்ந்து கொண்ட ரேணு தன் கணவரிடம் பேசி சம்மதம் வாங்கி சக்தியை தங்களுடன் அழைத்துச் செல்ல முடிவு செய்தாள். முதலில் தயங்கி பயந்து பின் ரேணுவின் குழந்தைகளை பார்த்து கொள்ளும் வேலைக்கு வருவதாக சொல்லி ஒப்புக்கொண்டாள். அப்படித்தான் இரண்டு வருடம் முன்பு தே சக்தி மொரீஷியஸிற்கு வந்து இறங்கினாள். ஆறு மாதங்கள் வரை குழந்தைகளை பார்த்து கொண்டு அவர்களுடனே இருந்தவள் ரேணுவின் உதவியுடன் ஒரு வேலையில் சேர்ந்தாள். தனக்கென்று ஒரு இடம் வேண்டும் என்ற எண்ணம் அவளுள் வலுக்க ஆரம்பித்தது. அதிலும் ரேணுவும் சந்தோஷும் ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருக்கும் காதலை பார்த்திருந்தவளுக்கு அவர்களுக்கு இடையூறாக தான் அங்கிருப்பது சரியில்லை என்ற முடிவிற்கு வந்திருந்தாள். அவர்களை பற்றி எண்ணும் போதெல்லாம் அவளது மனம் கேசவனைத்தான் நாடும். தன்னை மீறி அவனிடம் மனதை பறிகொடுத்திருக்கிறேன் என்று எண்ணும்போது அது தன் குடும்பத்திற்கு செய்யும் துரோகமாக நினைத்து அதை ஒதுக்கித் தள்ளுவாள். ஆனால் அவளின் மனதின் மறுபக்கமோ ஏதாவது ஒரு சங்கடமோ துயரமோ நேரும்போது தேடுவது கேசவனின் தோள்களைத்தான். மூன்று வருடங்களாக இதே போராட்டத்துடன் தான் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறாள். அதே சமயம் அவன் தன்னை தேடி வரவில்லை என்கிற ஏக்கமும் உள்ளுக்குள் இருந்து கொண்டுதான் இருந்தது. அவனை வேண்டாம் என்று விட்டு ஓடியவளை தேடி கண்டுபிடிக்காமல் அப்படியே விட்டுவிட்டானே என்று உள்ளுக்குள் வருந்தினாள். அவனை ஏற்கவும் முடியாமல் மறக்கவும் முடியாமல் இருதலை கொள்ளி எறும்பாக உள்ளுக்குள் தவித்து கொண்டிருந்தாள். ரேணுவும் அவளின் கழுத்தில் இருந்த தாலியை காட்டி அவன் யார் என்று அறிந்து கொள்ள பெரிதும் முயன்றாள். சக்தியோ அதை பற்றி எதுவும் கேட்கக்கூடாது கூடாது என்று சத்தியம் வாங்கி கொண்டாள். சென்னையில் இருக்கும்போது எங்காவது வெளியில் சென்றால் கேசவன் கண்ணில் பட்டுவிட மாட்டானா என்கிற ஏக்கம் இருந்தது. அவனிடம் நெருங்காமல் எட்டியிருந்தே கண்களில் நிறைத்து கொள்ளலாம் என்று தேடுவாள். ஆனால் அவனை எங்கேயும் பார்க்க முடியவில்லை. மொரீஷியஸ் கிளம்ப வேண்டும் என்றதும் அந்த ஆசை பன்மடங்காக நெருங்கியது. அவன் வீடு இருந்த பகுதியில் சென்று பார்க்கலாமா என்று கூட யோசித்தாள். அதே சமயம் உள்ளுக்குள் பயம் எழ அவன் கண்ணில் பட்டுவிட்டால் தன்னை பிடித்து வைத்துக் கொள்வான் என்றெண்ணி அந்த ஆசையை அடக்கி கொண்டு மொரீஷியஸிற்கு பயணமானாள். ஆனால் அவள் அறியாத ஒன்று, அவன் அவளுக்காக அங்கே காத்திருந்தான். அவளது கால் அங்கே படவும் அவளை விழுங்கியபடி நின்று கொண்டிருந்தான். புது இடம், புது ஊர் என்கிற மிரட்சியுடன் ரேணுவை தொடர்ந்து சென்றவளை தொடர்ந்தது ஆதியின் பார்வை. இறுகிய அந்த இரும்பு முகத்திற்குள் மெல்லிய சிரிப்பொன்று படர்ந்தது. அவளோ புதிய ஊர் மட்டுமில்லாமல் புதிய வாழ்க்கைக்கும் தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு சென்றாள். ஆதிகேசவன் முடிந்து போன அத்தியாயம். அவனது நினைவாக மிச்சம் இருப்பது தன் கழுத்தில் கிடக்கும் தாலி ஒன்றுதான். அவனது நினைவாக தனக்கு அந்த தாலி அனைத்து துயரங்களிலிருந்தும் காத்து நிற்கும் என்கிற நம்பிக்கையோடு சென்றாள். அவள் உணராத ஒன்று உண்டென்றால் அவன் மீதான நேசத்தை. அதை உணரும் போது வெறுப்பிற்கும் நேசத்திற்கும் இடையேயான போராட்டத்தில் அவனை தூக்கி எறிவாளா இல்லை காதலை ஏற்பாளா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.